கழிவறை என்பது ஷைத்தானின் வீடாக இருக்கிறது. ஷைத்தானின் தங்கும் இடமாக, ஒதுங்கும் இடமாக இருக்கிறது. அந்த கழிவறைக்கு நாம் செல்லுகின்ற பொழுது இடது காலை முன்வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பின்வரும் பிரார்த்தனையை நாம் புரிய வேண்டும். அது என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாஇஃபி. இறைவா, நான் உன்னிடம் ஆண் பெண் ஷைத்தான்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு கோருகிறேன் என்ற இந்த பிரார்த்தனையை நாம் செய்துவிட்டு நாம் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான இந்த பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். கழிவறை என்பது ஷைத்தான்களின் இல்லமாக இருக்கிற காரணத்தினால் அப்போ அவனை விட்டும் அவனுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு கோருவது கட்டாயமாக இருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, அப்ப ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், ஷைத்தானுடைய தீய எண்ணங்கள், அப்ப ஷைத்தானுடைய அந்த விஷமத்தனமான அவனுடைய முயற்சிகள், அவனுடைய தீங்குகள், அப்ப இவற்றிலிருந்து பாதுகாப்பு கோரி இந்த பிரார்த்தனையை புரிய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். நாமும் இந்த பிரார்த்தனையை புரிவோமாக.